Hello friends, welcome to Oliva Boutique. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ஒரு ஆஃபர் சாரீஸ் கலெக்ஷன். நீங்கள் எல்லாரும் ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு கலெக்ஷன் தான். ஸோ இதெல்லாமே என்கொயரி பண்ண எல்லாருக்கும் சோல்டு சோல்டுன்னு சொல்லிகிட்டே இருந்தோம். இப்போ எக்கச்சக்கமான கலர்ஸோடு கொண்டு வந்திருக்கோம். இது வந்து கார்த்திகைக்கு நம்ம ஆஃபரில் போட்டோம் இல்லையா, அப்போ அவ்வளோ பேர் கேட்டுகிட்டே இருந்தாங்க. நம்மக்கிட்ட வந்து ஒரு சிங்கிள் பீஸ் தான் இருந்தது. இப்போவுமே ஸ்டாக் கிடைக்கல. இப்போ கொஞ்சம் தான் கிடச்சிருக்கு, ஒரு ஒரு பீஸ் தான் கிடச்சிருக்கு. ஆனால் கலர்ஸ் வந்து நிறைய கொண்டு வந்திருக்கோம். முந்நூற்றி தொண்ணூறுரூவா தான் இந்த பட்டோட ப்ரைஸு. மெட்டீரியல் வந்து முந்நூற்றி தொண்ணூறுரூவாய்க்கு எப்படி இருக்குமோங்கிற டவுட்டே வேணால். ஃபுல்லாக வைர ஊசி டிசைனோட சூப்பர் சாஃப்டாக கொண்டு வந்திருக்கோம். வெயிட்லெஸ்ஸான ஒரு சாரீ, மடிப்பெடுக்கிறதுக்கு ஈஸியாக வரும். பல்லு ப்ளவுஸ் நல்லா ரிச்சாக இருக்கும். உங்களுக்கு நான் ப்ளீட்ஸ் எடுத்து கூட காமிச்சிருக்கேன். சூப்பராக ப்ளீட்ஸ் வந்துச்சு. நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். த்ரீ நைன்ட்டி இதோட ப்ரைஸ். சாரீ பார்டர் எல்லாமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு டிசைனும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. கலர் சார்ட்லாம் செம்மையாக இருக்குது. முந்நூற்றி தொண்ணூறுரூவா ஃப்ரீ ஷிப்பிங்கோட நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ குவாலிட்டியும் சூப்பராக இருக்கும். உள் சுத்து பிளெயினில் வருமா அப்படிங்கிற டவுட்டு நிறைய பேருக்கு வரும். இது வந்து எல்லாமே ஸ்டார்டிங் டு எண்டு வரைக்கும் உங்களுக்கு ஃபுல்லாக இந்த வைர ஊசி டிசைனோட வந்துடும். பார்டருமே அழகாக கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் டிசைன் பாருங்களேன், அழகாக இருக்கும். இதிலெல்லாம் டிசைன் தெரியுது. கலர் சார்ட் நிறைய இருக்குது. ஸோ டக்கு டக்குன்னு புக்கிங் பண்ணிக்கோங்க. எல்லா சாரிக்கும் பல்லு ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாம் அழகாக இருந்து நேராக பார்க்க செல்ல கலர் லைட்டாக டார்க்காக தெரியலாம். சூப்பரான ஒரு கலர்ஸ். மார்னிங்குமே ஒரு வீடியோ அப்டேட் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் பனாரஸ் கலெக்ஷன், அதுவுமே குவாலிட்டி சூப்பராக இருக்கும். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கலனா கூட பாருங்கள். இதில் எவ்வளோ கலர்ஸ் போட்டிருக்கோம் பாருங்கள். ஒரு சாரியோட ப்ரைஸ் முந்நூற்றி தொண்ணூறுரூவா. அதுவும் நீங்கள் ஃப்ரீ ஷிப்பிங்கோட ஆர்டர் பண்ணிக்கலாம். இதில் பிளெயின் மாதிரி இருக்குது சில சாரீ, ஆனால் ஃபுல்லாக டிசைன் இருக்குது. எந்த சாரியுமே பிளெயின் கிடையாது. எல்லாமே டிசைன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு சாரீ தான். வைர ஊசி சாரீ சூப்பராக இருக்கும். நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். நீங்கள் அழகாக ஃபங்க்ஷன் வரைக்கும் முந்நூற்றி தொண்ணூறுபாயில் சூப்பராக வாங்கிக்கலாம். குவாலிட்டியும் நல்லாயிருக்கும். நார்மல் வாஷும் பண்ணிக்கலாம். எல்லாருமே வேர் பண்ணிக்கலாம். நல்லா வண்ணமாக இருக்கவங்களுமே வேர் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். இதெல்லாம் லாவெண்டர் ஒரு பிங்க்கு மிக்ஸ் பண்ண மாதிரி ரொம்ப ஒரு ஆனியன் ஷேட் மாதிரி இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. இந்த கலர்லாம் இப்போ தான் வந்திருக்கு. ப்ரௌனில் க்ரீன் கலர். எந்த கலர் வேணுமோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் கொடுத்துக்கோங்க. டக்கு டக்குன்னு புக்கிங் பண்ணிக்கோங்க. பல்லு ப்ளவுஸ் எல்லா சாரிக்கும் கான்ட்ராஸ்ட்டாக வரும். பார்டரே உங்களுக்கு நல்லா ரிச்சாக கொடுத்துருக்காங்க. த்ரீ நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்கோடு ஆர்டர் பண்ணிக்கலாம். யூஸ்வலாக உங்களுக்கு இந்த ப்ரைஸில் எல்லாமே செல்ஃப் கலர் பார்டர் தான் மார்க்கெட்டில் கிடைக்கும். இது வந்து கான்ட்ராஸ்ட் பார்டரோட ப்ரைஸ் வந்து பெஸ்ட் ப்ரைஸில் சின்ன மார்ஜினில் உங்களுக்காக போட்டிருக்கோம். உங்களுக்கு இந்த கிறிஸ்மஸ் டைமுக்கு வேணால் கூட புக் பண்ணிக்கோங்க. இந்த ஒயிட் சில்க் சாரியுமே ரெடி ஸ்டாக் இருக்குது. ஃபுல் ஸ்டோன் சாரீ, பார்டரில் கான்ட்ராஸ்ட் வந்துடும். ப்ளவுஸ் ஃபரில் வரும். சாரீ வந்து லைட் வெயிட்டாக இருக்கும் கொடுக்கறதுக்கு. இது Black colour, Black and white பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் இதை ஆர்டர் பண்ணிக்கலாம். ப்ளவுஸ்லேயும் அழகாக ஸ்டோன் வரும், சாரீலேயும் ஸ்டோன் வரும். சாரீ மெட்டீரியல் லைட் வெயிட்டாக கிராண்டாக இருக்கும். நீங்கள் நைட் டைம்லாம் உடுக்குறீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த சாரீ. ஐநூற்றி அறுபத்தஞ்சு ரூபா. அதுவும் நீங்கள் ஃப்ரீ ஷிப்பிங்கோடு ஆர்டர் பண்ணிக்கலாம். எவ்வளோ கலர்ஸ் இருக்குது பாருங்கள். ப்ளவுஸ் நல்லா ஃபேன்சியாக உங்களுக்கு ஃபரில் கொடுத்துருப்பாங்க. வேர் பண்ணும்போது அந்த லுக் வந்து நல்லாயிருக்கும். நைட் டைம் உடுக்கும்போது அந்த ப்ளவுஸும் ஒரு ஷைனிங் இருக்கும், சாரியும் ஒரு ஷைனிங்கோடு வரும். பிங்க் கலர், எல்லா கலருமே சிங்கிள் பீஸ் தான். இதெல்லாம் ஒரு ஒரு பீஸ் இருக்கக்கூடிய கலெக்ஷன். மார்னிங் வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அதுலேயும் சிங்கிள் பீஸ் கலெக்ஷன் இருக்குது. உங்களுக்கு இந்த மாதிரி சிங்கிள் பீஸ் கலெக்ஷன் போடும்போது நிறைய கலெக்ஷன்ஸ் வரும், நிறைய வெரைட்டிஸ் இருக்கும். உங்களுக்கு பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், வாங்குறதுக்கும் நல்லாயிருக்கும்.
இது எல்லாமே heavy crepe, four ninety. Material செம்ம ஹெவியாக இருக்கும். பல்லு ப்ளவுஸ் அட்டாச்சாக இருக்கும். சூப்பரான ஒரு பல்லு. இது ப்ளவுஸ். நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். ஹெவி குவாலிட்டி, நல்ல பர்பிள் கலர் பார்டர், இந்த மாதிரி மல்டி கலர் வந்துடும். இதில் ரெண்டு கலர் இருக்குது. ஒன்று வந்து மெரூன், இதுவுமே அதே டிசைன் தான். ஃபோர் நைன்ட்டி இதோட ப்ரைஸ். அதுக்கு நல்ல ஒர்த்தான ஒரு மெட்டீரியல். கருவேப்பிலை சாரி இது நீங்கள் ஆஃபரில் எடுத்துக்கலாம். இதில் வந்து ப்ளூ கலர் நம்ம ஆஃபர் போட்டிருக்கோம். ஷார்ட்ஸ் பாருங்கள், பார்த்துட்டு அந்த ஆஃபரை கிராப் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் பார்க்குறமே லைட் வெயிட்டான ஒரு காட்டன் சாரீ. நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். ப்ளீட்ஸ் எடுக்கிறதுக்கு ஈஸியாக வரும். சைடில் அழகாக பைப்பிங் கொடுத்துருவாங்க. பல்லுவில் டிசைன் வரும். ப்ளவுஸும் அட்டாச்சாக இருக்கும். ப்ளவுஸில் அழகாக இந்த சின்ன சின்ன டிசைன்ஸ் வந்துடும். இதெல்லாம் டிசைன் தான், பார்க்க பிரிண்ட் மாதிரி இருக்குது. Four ninety. இந்த ஸ்பேஸ் சில்க் சாரியுமே கிறிஸ்மஸ்க்காக ஆஃபர் போட்டிருக்கோம். ஷார்ட்ஸ் செக் அவுட் பண்ணிக்கோங்க. அதில் நிறைய கலர்ஸ் அப்டேட் பண்ணியிருக்கோம். இப்போ நீங்கள் பார்க்குற சாரியுமே ஜார்ஜெட்டில் ஸ்டோன் சாரீ. இப்போ நீங்கள் பார்க்குற சாரீ டோலாவில் ஹெவி டோலா. அதில் இந்த மாதிரி உங்களுக்கு ஜரி வீவிங்கில் சாரீ ஃபுல்லாக ஜரி வீவிங் வரும். அந்த வீவிங் இதில் பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு. ப்ளவுஸில் ப்ளூ கலரில் தெரியுது பாருங்கள். அழகாக ரெட்டப்பட்ட பார்டரோட செம்ம சாஃப்டாக இருக்கும் fabric. Five seventy five quality சூப்பராக இருக்கும். டிஜிட்டல் பேட்டர்னோட. இந்த வீடியோவில் பார்த்த சாரீ ஆர்டர் பண்ண நினச்சிங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் கொடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க.